Welcome to Rockstar Valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம காடை ஃப்ரை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கலாமா? பூண்டு, இஞ்சி, ஆஃப் லெமன். இந்த காடை ஃப்ரைக்கு வந்து மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். பூண்டு போட்டு, பூண்டு, இஞ்சி, மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு இதை வந்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து காடை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், லெமன் போட்டு சும்மா கொஞ்ச நேரம் நான் ஊற வச்சிருக்கேன் இது. இப்ப இந்த இந்த மசாலாவெல்லாம் கலந்து இப்ப அரைச்சிட்டு வந்து இதுல போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கு கொஞ்சம் ஒரு முட்டை மசாலா. இங்க பாருங்க, நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த மசாலா வந்து இந்த காடைக்குள்ள கொட்டிக்கலாம். இப்ப இதுல வந்து இந்த மசாலா கொஞ்சம் கொஞ்சம் தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா கார மிளகாத்தூள் ஆல்ரெடி போட்டாச்சு, அதனால வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். குழம்பு மு இப்போ முட்டை சேர்த்துக்கலாம் வாங்க. இப்போ லெமன் கொஞ்சமா, ஒரு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் பவுடர் மட்டும் போட்டுக்கலாம். லைட்டா நம்ம மசாலாவுக்கு லைட்டா உப்பு போட்டுக்கலாம். இது இந்து உப்பு. எல்லா மசாலாவும் சேர்த்து இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் கலந்து இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்மளுக்கு நல்லா ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா ஊறட்டும் அந்த மசாலாலாம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சூடு பண்ணி அதுல போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் வந்து இதுல வந்து காய வச்சிருக்கேன். இது ரெண்டு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து காஞ்சிச்சு, சட்டியில போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, இது நல்லா வெந்துடுச்சு. இப்ப நல்லா நம்ம ஒரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இப்ப வந்து நம்ம மறு சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம் அழகா. இங்க பாருங்க, இப்ப வந்து காடை நல்லா அழகா வெந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்ப நம்ம ஒரு தட்டுல வந்து நம்ம இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம் வாங்க. நல்லா வெந்துச்சு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப வந்து நான் காடை ஃப்ரை வந்து அழகா வந்து பொரிச்சு எடுத்திருக்கேன். நான் செஞ்ச முறையில நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. Thank you, welcome.